பனா,
சொல்லுங்க.
என்ன பண்ற? டைம் ஆயிடுச்சு, இன்னும் முடியலையா சமையல?
முடிஞ்சிச்சுங்க.
எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு கால் ஹவர் ஆயிடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
திறந்துக்கிறேன்.
கால் ஹவரா? சரி, கால் ஹவரில் ஒரு நான் ஒன்று கேட்கட்டுமா?
இன்னைக்குமா? சரி கேளுங்க.
உன்னோட நம்பிக்கை யாரு?
ஓ, நேற்று சர்ச்சில் நடந்த ஒர்ஷிப் பத்தி பேச வர்றீங்க, கரெக்டா?
ஆமா.
என் நம்பிக்கை நேற்று வரைக்கும் நான் என் ஃபேமிலி, எங்கள் ஹஸ்பண்ட், என் பசங்க, இதுதான் என் நம்பிக்கையா இருந்தது.
சரி, ஓ
உங்களை ரொம்ப மலை போல நம்பினு இருந்தேன் நான். ஆனால் நேற்று ஒர்ஷிப்பில் நடந்ததுக்கப்புறம் நீங்கள் வேணும் எங்களுக்கு, ஃபேமிலி வேணும். ஆனால் எங்களோட நம்பிக்கை வந்து ஆண்டவர் தான். முதல் நம்புறதே நான் ஆண்டவரை தான் இருக்கும்.
பரவாயில்லையா. அப்போ உன் நம்பிக்கை ஃபுல்லாக இப்போ ஆண்டவர் தான்.
ஆமாம்,
சரி, எதனால அப்படி என் நம்பிக்கை ஃபுல்லாக ஆண்டவர் தான் மாறினேன் அப்படின்னா வர்ஷிப்பில் உனக்கு பிடிச்சது அதை சொல்லு.
நம்ம எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு.
ம்
நம்ம எல்லாருமே வந்து கணவன் மனைவி குழந்தை குட்டிங்க இவங்க தான் ரொம்ப பாசமா இருப்பாங்க. நான் கணவன் மேல அன்பு வச்சிருப்பேன், நீங்க என் மேல நம்பிக்கை வச்சிருப்பீங்க. இதுதான் நம்ம உலகத்துல நடக்கிற வழக்கம். ஆனா இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அன்பா வச்சிருக்கோமோ அது அதோட அதிகமான நம்பிக்கையும் ஒரு அன்பும் ஃபர்ஸ்ட் கடவுள் மேலதான் வைக்கணும். அந்த மாதிரி வைக்கிறோம்னு வச்சுங்களேன்.
ம்
இப்போ நான் எதனா ஒரு இப்போ கடவுள் என்னை பாக்குறாருன்ற நம் ஒரு ஒரு உணர்வு எனக்குள்ள அதிகமா இருந்ததுன்னா, நான் எதனா தப்பு பண்ண போனா கூட எனக்குள்ள ஒரு ஊண்டிங்கா இருக்கும், ஐயோ கடவுள் பாப்பாரே நம்ம இப்படி செய்யறோமே அப்படின்னு சொல்லி. அந்த எண்ணம் என்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் வருதோ அவங்கவுங்க தப்பு செய்யறது நிறையவே குறைஞ்சிரும். ஆண்டவரோட அன்பு நம்மளுக்கு அதிகமா கிடைக்க கிடைக்க நம்ம நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் நிறைய மாறிடும்.
ம் அப்போ உணர்வு உள்ளவனா இருக்கணுன்ற, நம்ம நம்பிக்கை ஆண்டவர் மேலே இருக்கணும், உணர்வு உள்ளவனா இருக்கணும், ஆண்டவர் தான் விரும்புகிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம பசங்க கூட எதனா எடுக்கும்போது ஏய் கடவுள் பாக்குறாருன்ற பயம் அவங்களுக்குள்ள இருந்ததுன்னு வச்சுக்கேன், ஆண்டவர் தண்டிப்பாரு கடவுள் பாக்குறாரு அப்படின்ற ஒரு பயத்தை பசங்களுக்குள்ள போட்டா கூட இப்பத்துல இருந்தே ஒரு பென்சில் எடுக்கிறது, ஒரு பேன் எடுக்கிறது, அது எல்லாமே தப்புன்னு நம்ம பசங்க இப்பத்துல இருந்தே வளருவாங்க. இதுதான் நம்ம சொல்லி கொடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு வளர்க்கணும்.
சரி, ஓகே, சூப்பர். அப்போ தாவீதை பற்றி சொன்னார், அதுவும் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி தான் நம்ம தப்பு பண்ணாலும் அதை உடனே உடனே தாவீது என்ன பண்ணினாரா, கிளியர் பண்ணினாராம். அவர் அந்த உணர்வு அவருக்குள்ளே இருந்ததால் தான் அதை அவர் சரி பண்ணிக்கினாரு. அவரோட நம்பிக்கை பார்த்தோன்னா ஃபுல்லாக ஆண்டவர் மேலே தான் இருந்தது. அதனால தான் அவர் என்ன பண்ணாரு, அவனை ராஜாவாக மாத்துறாரு. புரியுதா? அதுதான் உங்களோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற பாண்டிங் எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட கடவுள் மேலே இன்னும் அதிகமாக நம்பிக்கை வைங்க. அது உங்களை இன்னும் நான் உயர்த்தும், நம்பிக்கையை கொடுக்கும். நமக்கு யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு யாரும் இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வராமல் நம்மளுக்காக கடவுள் இருக்கிறாரு, நம்மளுக்காக தெய்வம் நம்மளுக்கு நின்று நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே வரும்.
சூப்பருங்க, முடிஞ்சிச்சு, வேலைக்கு கிளம்புங்க.
ஓகே.